செத்த எலிய தூக்கி இந்த பையன்கிட்ட கிட்ட கொடுத்தார் இந்தாடா இதை வச்சு நீ பொழைச்சுக்கோ இது கிண்டல் செத்த எலி சாப்பிடறதுக்கும் ஆகாது எதுக்கும் பிரயோஜனம் இல்லை தூக்கி எறிஞ்சார் அவன் பார்த்தான் ரொம்ப நன்றி ஐயா இது இவங்க வாழ்த்தா ஏத்துக்கிறேன் இது அவமானப்படுத்த வீழ்த்துவதற்கு கொடுத்தது ஆனா அந்த பையன் என்ன பண்ணா அந்த எலியை எடுத்துட்டு அந்த ஊருக்கு போனா அந்த ஊர்ல அன்னைக்கு சந்தை பொறிகடல வியாபாரி ஒருத்தர் ஆனா ஒரு பூனை வளர்த்தான் ஏன்னா பூ எலி நிறைய வரும் ஒரு பூனை வளர்த்தான் பூனைக்கு எலி உணவு இந்த பையன் நேரம் அவங்கிட்ட போய் ஐயா நீங்க வளர்க்குற பூனைக்கு இந்த எலிய சாப்பாட்டுக்கா எடுத்துக்கோங்க அதுக்கு பதிலாக எனக்கு கொஞ்சம் ஒரு பட்டாணி கடலை கொடுங்க பெரிய பட்டாணி அள்ளி கொடுத்தா எலியை வாங்கி பூனைக்கு போட்டான் ஒரு வேலை பால் வைக்கிற வேலை மிச்சம் இவன் என்ன பண்ண அந்த பட்டாணி கடலையை வாங்கிட்டு போய் அந்த சந்தையிலேயே ஒரு துண்டை விரிச்சு அதை கூறு கட்டி ஏன்னா காசு கொடுத்து வாங்காத கடலை ஒரு கால்படி கடலை கிடைச்சது அதை வச்சான் வச்சு கூறு கட்டி ஒவ்வொரு கூறும் நாலு நாள் வச்சான் அது ஒரு அஞ்சு கூறு ஆறு கூறு வந்து ஒன்னாறு ரூபாய் கிடைச்சது அந்த ஒன்னாறு ரூபாய் அவங்ககிட்டயே கொண்டு போய் கொடுத்தான் மறுபடியும் அந்த ஒன்னாறு ரூபாய்க்கு சந்தோஷப்பட்டு கொஞ்சம் சேர்த்தியே கடலை கொடுத்தான் அதையும் வச்சு கூறு கட்டினான் இப்படியே மத்தியானத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு ரூபாய் சம்பாதிச்சுட்டான் அந்த பதினஞ்சு ரூபாய் கொடுத்து வாழைப்பழம் வாங்கினான் வாழைப்பழத்தை வித்தான் இப்படியே அவன் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி ஒரு வருஷத்துல பெரிய ஆள் ஆயிட்டான் ஒரு தட்டுல பாக்கு பழத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நூறு ரூபாய் நோட்டையும் வச்சு அந்த பணக்காரங்கிட்ட போனான் ஐயா உங்களாலதான் நான் முன்னுக்கு வந்தேன் இதை ஏத்துக்கங்க ஆனா நீ யாருன்னே தெரியலையேப்பாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு செத்தேலியை கொடுத்து இதை வச்சு பொழைச்சிக்கோன்னு சொன்னீங்களே அந்த செத்தேலியால தான் நான் பொழைச்சேன்னும் செத்தலியாவில பொழைச்சே ஆமாய்யா நீங்க கொடுத்தீங்க நீங்க நான் கெட்டியா பிடிச்சிக்கிட்டேன் எது கொடுத்தாலும் அதை வச்சு முன்னுக்கு வரணும் வைராக்கியத்தோட அதை வச்சு தான் நான் முன்னுக்கு வந்தேன் வீழ்த்த கொடுத்ததை வாழ்த்தக்கூடியதாக மாற்றி நானே அதுக்கு பேர் தான் வெற்றியோட முதல் படியே தவிர லட்ச ரூபாயை கொடுத்தாலும் சூதாடி விட்டு வரவே இல்லை